ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Rohit சர்மாவோட நிலைமையை என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் வந்து ரன் அடிக்கலாம் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. கேட்குற வாயெல்லாம் நம்ம வந்து மூட முடியாது அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் வந்து ஒரு ரிப்ளை ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். rohit sharma வந்து டெஸ்ட் cricket போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ வந்து 3 ஃபார்மேட் இருக்குது அப்படின்னா T20யில் வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை rohit sharma வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ T20யில் இனிமேல் அவர் வந்து ஆட போகிறது கிடையாது. இப்போ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ODI தொடருக்கு டெஸ்ட் தொடர் வந்திருக்கு. அதில் டெஸ்ட் தொடரில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அடுத்து நடந்த ஆஸ்திரேலிய தொடர்லையுமே பெருசாக வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. அப்போ வந்து டெஸ்ட்டில் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ டெஸ்ட்டுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா அடுத்து நமக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபி இருக்குது. அது முடிஞ்ச கையோட IPL வருது. IPL முடிஞ்சு ஜூன் மாதம் தான் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக டெஸ்ட் வந்து ஆட போகிறோம். நடுவில் கேப் இருக்குது. ஸோ ROHIT உடனே ஃபார்முக்கு வரணும், உடனே அதிரடியாக ஆடணும், ரன்கள் சேர்க்கணுங்கிற தேவை கிடையாது. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அவர் வந்து ஆடலாம். ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் அதுவே ODI அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக அது வந்து சிக்கலை வந்து கொடுக்கும். ஏன்னா அடுத்து இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆட போகிறாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபியே ரொம்ப நாளைக்கு பிறகு 2017க்கு பிறகு ஒரு 7-8 வருஷத்துக்கு பிறகு திரும்ப வந்து நடக்க போகுது. அப்போ இது வந்து ரோஹித்துக்கு ஒரு பொன்னான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா T20 உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்துட்டார் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு. இப்போ வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வாங்கி கொடுப்பதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து உண்டாயிருக்கு. கடந்த முறை சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நம்ம வந்து படுதோல்வியை வந்து சந்தித்தோம். பட் இந்த முறை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து இப்போ வந்து உண்டாயிருக்கு. இன்னொரு புறம் வந்து Rohit சர்மாவுக்கு தோனிக்கு பிறகு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி T20 world கப்பை வாங்கி கொடுத்த கேப்டன் அப்படிங்கிற பெருமையும் வந்து ரோஹித்துக்கு வந்து கிடைக்கும். ROHIT ஆல்மோஸ்ட் அவருடைய cricket கரியரில் கடைசி காலகட்டத்தில் வந்து இருக்கார். இப்போ மிஸ் பண்ணார்னா அதுக்கப்புறம் அடுத்து நடக்க போகிற 50 உலகக்கோப்பையெல்லாம் வந்து அந்த டோர்னமெண்ட்டுக்கெல்லாம் ROHIT வந்து டீமில் இருப்பாரா அப்படின்னே வந்து தெரியலை. அப்போ ரோஹித்துக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. அந்த மாதிரி சூழலில் தான் ODI கிரிக்கெட்லையுமே இங்கிலாந்து அணிக்கு எதிராக முதல் ODIயில் வெறும் 2 ரனில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அவுட் ஆயிருக்காரு. இன்னொரு புறம் வந்து சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர், அக்சர் பட்டேல் இவங்கெல்லாம் வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறப்ப rohit sharma மட்டும் படு சொதப்பலாக வந்து ஆடி இருக்காரு. உடனே வந்து செய்தியாளர்கள் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக கேள்விகளை ரோஹித்தை நோக்கி முன்னோக்கி ஆரம்பித்தாங்க. நம்ம டீமோட பிளான் என்ன, யார் வந்து ஓப்பனிங் ஆட போகிறாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து ஆடுவீங்களா, இப்போ இருக்க ஃபார்மை வச்சு உங்களால் வேர்ல்டு கப்பை சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து வாங்கி கொடுக்க முடியுமா, இளைஞர்களுக்காக நீங்கள் வந்து வழிவிட போகிறீங்களா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்து rohit sharma கொஞ்சம் எரிச்சலோடய வந்து பதில் சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அஸ்வின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து நல்லா ஆடணும், நீங்கள் ஒரு செஞ்சுரி போடணும், அதுதான் பதில். இல்லைனா பேசுகிறவங்க வாயெல்லாம் மூட முடியாது. நீங்கள் சரியாக ஆடலை, அது உண்மை. அப்போ கேள்வி கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் ஆடலைன்னா அவங்க கேள்வி எழுப்பிட்டே தான் இருப்பாங்க, தொடர்ந்து உங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டே தான் வந்துருப்பாங்க. அவங்க வாயை மூடணும்னா நீங்கள் செஞ்சுரி அடித்து தான் ஆகணும். அதை தவிர உங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஒரு கிரிக்கெட்டராக இருந்து பார்க்குறப்ப உங்கள் நிலமை ரொம்ப கஷ்டமாக தான் எனக்கு வந்து தெரியுது. பட் வேறு வழி கிடையாது, நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து சஞ்சய் பங்கர் வந்து ROHIT கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்ப அதிக நேரம் பயிற்சி பண்ணுறது அப்படிங்கிறது ஓகே தான். பட் அதை விட ரிசல்ட் வந்து எதில் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தனிமையாக வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பழைய நினைவுகளை வந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய பழைய வீடியோக்களை நீங்களே வந்து பாருங்கள். அப்போ வந்து பழசில் அதிரடியாக ஆடினீங்க. இப்போ என்ன அந்த இடத்துல உங்களுக்கு வந்து மிஸ் ஆகுது, என்ன வந்து மிஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஃபார்முக்கு வந்துடலாம். அப்போ வந்து பொழுதனைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட்டுட்டு முன்னாடி நடந்த நல்ல விஷயங்களை வந்து ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், உங்களோட வீடியோவே எடுத்து பாருங்கள், அதுதான் நீங்கள் வந்து ஃபார்முக்கு வரதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பங்கர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.